வணக்கம் நண்பர்களே. சண்முகம் பரணி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைக்களத்தில் நம்ம பார்த்தோன்னா முருகரே வந்து சாட்சி சொல்ல வச்சுறாங்க நம்ம சண்முகம். முருகருக்கு வேலில் வந்து கேமரா இருக்குது, அதோட முருகருக்கு நெத்தி பொட்டில் லைட் வந்து இருக்குது அப்படின்னு வந்து ஒரு சும்மா ஷாக்கிங்கான விஷயத்த நம்ம வைஜெயந்திக்கு வந்து தலையில் தூக்கி வச்சுட்டாங்க நம்ம பரணி. அதோட பார்த்தோன்னா நல்ல இன்ட்ரெஸ்டாக வந்து அந்த கேஸ் வந்து மூவ் ஆகுது. அதோட பார்த்தோன்னா வெட்ட வெளிச்சமாக வந்து நம்ம வைஜெயந்தியே வாக்கு மூலம் கொடுத்தது மாதிரி என் கணவர் அந்த முருகரோட கிரீடத்தை வந்து திருடினாரு அப்படின்னு எல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வைஜெயந்தியே வந்து போட்டு உடைக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ரெக்கார்டாட்டு வந்து இருக்குது. அந்த எவிடன்ஸு முருகரோட வேரில் பதிஞ்சது. அதை போட்டு வச்சு நம்ம அறிவழகன் வந்து நிரபராதி அப்படின்னு வந்து முருகரே சாட்சி சொல்லி வந்து வெளியே கொண்டு வராங்க நம்ம சண்முகம் அறிவழகனை. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டினாங்க. நம்ம பரணியும் சண்முகமும் பிளான் பண்ணி தான் அந்த முருகரோட சிலையை வந்து வைஜெயந்திக்கு கையில் அந்த சமுத்திரபாண்டியே தூக்கி கொடுக்கும்படியாக வச்சுட்டாங்க. இதை வந்து ரொம்பவே வந்து இவங்க ஸ்கெட்சு போட்டு தான் நம்ம செய்திருக்காங்க சண்முகம் பரணியும். இதை எதிர்பார்க்காம அந்த சமுத்திரபாண்டி இது ஒரு பெரிய விஷயம், இந்த சிலை வந்து யாருக்கு கையில் கிடைக்கோ அங்கே வேண்டுதலெல்லாம் நிறைவேறும் அப்படி இப்படின்னு வந்து ஒரு உருட்டு உருட்டி வந்து சமுத்திரபாண்டி நம்ம பரணி வந்து பாக்கியத்துக்கிட்ட வாங்கி தாரேன்னு சொன்னதை வச்சு அதெல்லாம் முடியாது, இந்த இதை எப்படியாவது நம்ம வைஜெயந்தி அம்மாவுக்கு கையில் கிடச்சி அவங்க கௌதம வெளியே கொண்டு வர்றதுக்கு இது உதவணும், இந்த சிலையை வச்சு வேண்டுனா அவங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு வந்து சமுத்திரபாண்டி நம்ம வைஜெயந்தி வீட்டில் போய் ஒரு போடு போட்டதை கண்டு அடுத்த நாள் அந்த சிலையை வந்து யாருக்கு கையில் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு இருக்க நேரம் அந்த கோயில் தர்மகர்த்தா பரணி அவங்க கையில் தான் கொடுக்கணும் அப்படின்னு இருக்க சொல்ல நேரம், நான் முன்னால் வந்து தர்மகர்த்தா நான் தான் கொடுப்பேன் அப்படின்னு வந்து சமுத்திரபாண்டி அந்த சிலையை வாங்கி நேராக வைஜெயந்தி கையில் கொடுத்துறாங்க. வைஜெயந்தி கையில் கொடுத்ததும் ஒரு சிக்க வைக்கிறதுக்கு தான் அதில் கேமரா எல்லாம் வச்சு விட்றாங்க. அந்த சிலை போன உடனே அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. வைஜெயந்தியோட அம்மா, எடி முந்தி ஒரு காலகட்டத்தில் உன் புருஷன் எதுக்காக செத்தா, இந்த முருகனோட கிரீடத்துக்கு அந்த சிலை இதுக்காக தானே வந்து உயிரையே விட்டார், இப்போ அந்த மனசார சாமி கிட்ட இதெல்லாம் மன்னிச்சிரு, என் பையனும் செய்த குற்றத்துலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு வந்து உருகி வேண்டு, அப்போ கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த தண்டனை எல்லாம் வந்து உன் பையனுக்கு கிடைக்காம போயிடும் அப்படின்னு வந்து நம்ம சைடு வச்சு வரோம் அப்படின்னு எல்லாம் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியாம்மா சொல்கிற, நானும் வேண்டுறேன் அப்படின்னு வந்து நம்ம வைஜெயந்தி வந்து சொல்லுறாங்க. என் புருஷன் விரும்பே உனக்கு சிலைக்கு கிரீடத்துக்கு எல்லாம் ஆசைப்பட்டு வேலுக்கெல்லாம் ஆசைப்பட்டு இந்த நிலைமையில வந்து இருக்காரு, இறந்து போனாரு. அதுக்கு வந்து நான் மனசார வந்து மன்னிப்பு கேட்குறேன், எங்களை மன்னிச்சது, நாங்கள் வந்து ஆசைப்பட்டது தவறு தான் அப்படின்னு வந்து வைஜெயந்தியே வந்து விருமன் வந்து ஒரு குற்றவாளி தான். அவர் வந்து அந்த சிலையை சிலையில் உள்ள வேலு கிரீடம் எல்லாம் வந்து திருடினது, முருகருக்கு உடைமைகளை திருடினது உண்மைதான் அப்படின்னு வந்து வைஜெயந்தியே வந்து சொல்லதும், கௌதம் வந்து ஒரு பெரிய குற்றவாளி, அந்த சின்ன பிள்ளைய பாலியல் பலாத்காரம் பண்ணின அந்த குற்றத்துலேருந்து என் பையனை வந்து அதுக்காக மன்னிப்பு நான் கேட்குறேன் அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லுறாங்க. இதெல்லாம் எவிடன்ஸாக பதிஞ்சிருவு. அடுத்த நாள் அந்த சிலையை அப்படியே வந்து தூக்கி கொண்டு சாட்சிக்காக வந்து கூண்டில் கொண்டு வந்துடுறாங்க. நம்ம வீராவும் பரணியும் இதையும் சற்று எதிர்பார்க்காதது. நம்ம இது எதுக்காக இப்போ கொண்டு வாரீங்க அப்படின்னு வந்து நம்ம நளினி அம்மா கேட்ட உடனே இதே சாட்சி சொல்லுவோம், என் அப்பா முருகனே சாட்சி சொல்லுவான், இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா, உங்க அப்பா முருகா எப்படி வந்து சாட்சி சொல்லுவாங்க, ஏன் சொல்ல மாட்டாரா என்ன, கண்டிப்பாக சொல்லுவாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் வைஜெயந்திக்கே மூக்குல மேலே விரலை வச்சு பார்க்களவு பண்ணிட்டாங்க. இந்த வேலில் வந்து கேமரா இருக்குது, அதோட வந்து நெத்தி பொட்டியில் வந்து லைட் எல்லாம் இருக்குது பாருங்க அப்படின்னு வந்து சொன்னோன்னே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஐயோ வசமாக நம்மளே நம்ம வாயெடுத்து முருகன் முன்னாடி வந்து உளறி கொட்டிடமே, எல்லா உண்மையும் இப்போ வந்து வெளியே வர போகுது. நம்ம வந்து வாயால் சொன்னது என் பையன் குற்றவாளி, என் விருமன் என் கணவர் தான் வந்து முருகரோட வேலு கிரீடத்தை ஆட்டையை போட்டது, இதெல்லாம் நானே சொல்லி உண்மையை வந்து முருகர் சொல்ல வச்சுட்டேனே அப்படின்னு வந்து அந்த இடத்துல பக்குன்னு இருக்காங்க. அந்த நளினி அம்மாவுக்கு உண்மை ஜெயிக்கும், கடவுளே வந்து சாட்சி சொல்லாரு அப்படின்னு வந்து இருக்குது. அதே நேரத்தில் அதில் கேமரா எல்லாம் இருக்கிற வந்து காட்டுறாங்க. நம்ம பரணி இந்த கேமராவில் வந்து ஆன் பண்ணி கேட்டால் இதுக்கு முன்னாடி இந்த சிலையோட முன்னாடி யார் எது சொன்னாலும் அதெல்லாம் அப்படியே அப்சர் ஆகிரும் அப்படின்னு வந்து போட்டு காட்டி நம்ம வைஜெயந்தி வாயால் உளறி கெட்டது எல்லாத்தையும் வெட்ட வெளிச்சமாக்குறாங்க. நம்ம அறிவழகன் வந்து குற்றத்துக்கும் இந்த கேஸுக்கும் சம்மந்தம் இருக்குது, அதனால அவங்க கணவர் வந்து அந்த நேரம் வந்து இறந்துட அவர் அவமானம் தாங்க முடியாமல் நாங்கள் எல்லாம் வந்து சுருட்டி மடக்கி பிடிச்சிட்டோம், ஏன்னா கோயிலோட வேலு கிரீடம் எல்லாம் ஆட்டையை போட்டது விருமந்தான் அப்படின்னு வந்து அவங்கள பக்காவாக பிடிச்ச உடனே அவர் அவமானம் தாங்காமல் துப்பாக்கியால் அவரே உயிரை மாட்டிக்கிட்டாரு. இதை தாங்காமல் கொந்தளிச்சு தான் அதுக்கெல்லாம் காரணம் நான் தான் அந்த வேலு அப்பனோட வேலையும் கிரீடத்தையும் காத்தது. விருமனிட்ட மாதிரி பட்ட ஒரு பேராசை பிடிச்ச மிருகத்திட்ட இருந்து அப்பனோட வேலையும் கிரீடத்தையும் காப்பாத்துனனால என் மேலே இந்த வைஜெயந்திக்கு அவ்வளோ பெரிய கோபம், அதுக்காக பழி வாங்க தான் இந்த மாலதியை வந்து கொன்னது அறிவழகன் அப்படின்னு வந்து கொண்டு வந்திருக்காங்க. என் தங்கச்சி கஷ்டப்படதை நான் வந்து தாங்கிக்கிட மாட்டேன்னு என் மேலே உள்ள கோபத்தில் தான் கொண்டு வந்தாங்க. ஆனால் மாலதியை உண்மையில கொன்னது இந்த குரு தான் அப்படின்னு எல்லாம் போட்டு உடைக்கிறாங்க.
இதை கேட்டு நம்ம நளினி அம்மா நம்ம அறிவழகன் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வைஜெயந்தியும் வைஜெயந்தியோட பையன் கௌதமும் தான் குற்றவாளி அப்படின்னு வந்து தீர்ப்பை எழுதி விடுறாங்கங்க.